நீங்கள் ஒரு ஹாரர் மூவி ரசிகர்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். இது ஒரு சிம்பன்சி ஹாரர் மூவி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zenbu Cinemas-இன் Primate Review. படத்தினுடைய ஓப்பனிங்லேயே குரங்குக்கு ஊசி போட வராரு டாக்டர். வாங்க டாக்டர் அப்படின்னு கையை பிடிச்ச உள்ளே இழுத்து அவருடைய முகத்தில் இடது பக்கம் முழு தோலையும் உரித்து எடுத்துருது. என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு ஒரு கார்டை போடுறாங்க. ஹவாய் தீவில் சொகுசு பங்களாவில் வசிச்சுட்டு இருக்கிறவர் தான் ஆதம். இவரால் வாய் பேச முடியாது, காதும் கேட்காது. இவங்களுக்கு லூசி அண்ட் ஏரியன் ரெண்டு பெண் பிள்ளைங்க இருக்காங்க. இந்த சிம்பன்சியோட பெயர் பென். இந்த பெண்ணை நாகரிக வாழ்க்கை எவ்வளோ நாசம் பண்ணி வச்சிருக்குன்னா, கையில் ஒரு டேபை கொடுத்துட்டு உனக்கு என்ன வேணுமோ அதை அமுத்துனீன்னா அது சொல்லும், நாங்கள் தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு லூசி ஏரியும் சொல்ல, அதுவோ பேட் டெத் இது ரெண்டையும் தாண்டி வேற சில வார்த்தைகளையும் அமுத்தி அமுத்தி காட்டுது. இந்த நகைச்சுவை தொடர்றப்பயே இவங்க வீட்டுக்கு ஒரு அஞ்சு பேர் வராங்க. ரெண்டு பெண்ணும் மூணு ஆணும். அந்த பொழுது இனிமையா கலைய அடுத்த நாள் காலையில அப்பாவான ஆதம் புக் ரிலீஸுக்காக வெளியில கிளம்பி போறாரு. வீட்டுக்குள்ள இருக்கிற மூணு ஆண்கள்ல ரெண்டு பேரும் வெளியில பார்ட்டிக்கு போறானுங்க. ஒரு ஆணும் நாலு பெண்களும் இந்த வீட்டுக்குள்ளார இருக்காங்க. இரவு வேலை ஆரம்பிக்குது. ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு ஜாலியாக பேசிட்டு இருக்கிற இவங்களுக்கு ஒரு ஆபத்து வெளியே தெரிய ஆரம்பிக்குது. கூண்டுக்குள்ளே இருந்த குரங்கை காணமே அப்படின்னு எட்டி பார்த்தா அது ஸ்விம்மிங் பூலுக்கு ஓரமாக உக்காந்து வாயில நுரதள்ளிட்டு இருக்குது. இது ரேபிஸ் நோயின் அறிகுறி அப்படின்னு இவங்களுக்குள்ளார பேசிக்க, அந்த குரங்கை கைத்தை போட்டு கட்டிடலாம் அப்படின்னு அங்கே இருக்கிற ஒரு ஆண் நண்பர் முயற்சிக்க, இன்னொரு பெண்ணை காலை பிடிச்சி கடிச்சு வைக்குது. டக்குன்னு ஸ்விம்மிங் பூலுக்குள்ளார எல்லாரும் தாவி விழுந்துடுறாங்க. அந்த ஆண் நண்பரை அகோரமாக கொல்ல ஆரம்பிக்குது. ரேபிஸ் வந்த நாயாகட்டும் இல்லை பேயாகட்டும் சாரி குரங்காகட்டும் தண்ணி பக்கத்தில் போகாது, அதுக்கு அவ்வளோ அலர்ஜி, அதனால் சேஃபாக தான் இருக்கிறோம் அப்படின்னு காலில் கடி வாங்கின பெண் முத கொண்டு நாலு பேரும் தண்ணிக்குள்ளார மிதந்துட்டுருக்குறாங்க. அதுவோ காவல் தெய்வம் மாதிரி கரைக்கு பக்கத்துலேயே அங்கேயும் எங்கேயும் வளாத்திக்கிட்டு மேலே வந்தால் உங்களை நான் பார்த்துக்கிறேங்கிற ரேஞ்சுக்கு முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் காலில் ரத்தம் ஊற்ற ஊத்துன்னு ஊத்துது, மயக்க நிலைக்கு அடையிறாங்க. தரைப்பகுதியில் காத்தடைக்கப்பட்ட பெட்டு கிடக்குது, ஃபோனும் கிடக்குது. இது ரெண்டையும் கையில் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்விம்மிங் பூலில் கடி வாங்கினா அந்த பொண்ணை பெட்டு மேலே படுக்க வச்சிடலாம், தண்ணியில் ஃபோனில் நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர வச்சிடலாம், இந்த குரங்கை முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இதுக்கப்புறமா அடுத்தடுத்த கட்டங்கள் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் படம். இந்த படத்தில் குறிப்பிட்டு சொல்லணும்னா பென் கேரக்டரில் பண்ணியிருக்கக்கூடிய கொலம்பியன் ஆர்டிஸ்டான மிகுவல் டௌரஸ் உம்பாவல் தான். இது சிம்பன்சியா மனுஷனா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த கேரக்டருக்கு வடிவமைக்கிறதுக்காகவே ஏகப்பட்ட ரிஸ்கான வேலைகள் எல்லாத்தையும் இறங்கி பண்ணியிருக்காப்புல இந்த படத்துக்குள்ளார. உடலை வலிச்சு நிலைச்சு ட்ரைனிங் எடுக்கிறது ஆகட்டும், மேக்கப் ஆகட்டும் அப்படின்னு மிக சிரமப்பட்டு இந்த கேரக்டருக்குள்ளார அவர் பண்ணியிருக்காரு. பர்ஃபார்மன்ஸாக இது எந்த ஒரு இடத்துலையும் இது ஒரு ஹியூமன் அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த மேக்கப்பை சிறப்பாக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். குறிப்பாக ஸ்விம்மிங் பூல்குள்ளார இந்த பொண்ணுங்க ஃபோன் எடுத்துகிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்குறப்ப ஒயர் மூலிமா மேலே வந்து தண்ணி பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மையத்தை பிடிச்சி அப்படியே ஒரு கையில் மேலே தூக்கி அந்த ஃபோனை தள்ளி விடும். அதே போல் பெட்ரூம்குள்ளார ஒரு சிறப்பான காட்சி ஒன்று இருக்குது. ரெண்டு பெண்கள் உள்ளே வந்ததுக்கு அப்புறமா அது டிவி ரிமோட்டை ஆன் பண்ணிடுவாங்க. அங்கே டோரா பஜ்ஜியும் ஓடிக்கிட்டு இருக்கும். கடுப்பாகிற குரங்கு உள்ளே வந்து எங்கடா இருக்கிறான்னு பார்த்தா ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளார ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. அது அழகாக பக்கத்தில் அந்த மூச்சு விடுறப்ப அது மேலே ஒரு ஸ்க்ரீன் ஒன்று இருக்கும். பயப்படுத்த வச்சுருக்காங்க அந்த காட்சியெல்லாம். அதே போல் இப்படி தான் இந்த குரங்கு கொல்லுன்னு யாருனாலும் எதிர்பார்த்துருக்கவே முடியாது. தாவாக்கட்டையை தனியாக வெளியில் எடுத்து அது ஒரு முகத்தில் வச்சு காட்டி சிரிக்கும். அதாவது ஹெல்ப் கேட்ட அந்த ரெண்டு நண்பர்களும் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா அங்கே எங்கேன்னு தேடி பெட்ரூம்குள்ளார உள்ளே போய் பார்த்து அது ஒரு பிங்க் கலர் லைட்டிங்கில் செட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஜாலியாக பெட்ரூமில் படுத்துட்டு இருக்கிறப்ப பக்கத்தில் இருந்து இந்த குரங்கு பெட்டு மேலே ஏறி உட்காந்து அவன் ரெண்டு கையும் ரெண்டு காலில் விரிச்சு வச்சிரும். ஏதோ ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்கு வந்த மாதிரி அதோட மூஞ்சிக்குள்ளார ஸ்க்ரீன் மேலே பட அது அப்படியே க்ளோஸில் முன்னாடி வர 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 அந்த இடத்துல ஒரு BGM போட்டு பேதியை கலக்க விட்டுருந்துருப்பாங்க. க்ளோஸ் டு க்ளோஸ் ரெண்டு ஃபேஸும் பக்கத்தில் இருக்கிறப்ப வாய்க்குள்ளார கையை விட்டு வெட்டுக்குன்னு ஒரே இழுப்பு தான் தாவா கிட்ட தனியாக வெளியில் வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் வித்தியாசம் வித்தியாசமாக போட்டு கொன்று எடுக்கும் இந்த குரங்கு. கடைசியாக இதில் யார் தான் உயிர் பிழைச்சாங்க அப்படிங்கிறதான் கிளைமேக்ஸு. ஸ்க்ரீன் பிளேயில் அங்கங்கே சின்ன சின்ன ட்விஸ்ட்டுகளை வச்சுட்டு நகர்த்தி இருந்திருக்காங்க. காருக்குள்ளார ஒரு ட்விஸ்ட்டு, பெட்ரூமில் ட்விஸ்ட்டு, டிவியில் ட்விஸ்ட்டு அப்படின்ட்டு எங்கெங்கே எகிரி குதித்து துள்ள முடியுமோ அந்த வேலைகளை அழகாக ஸ்க்ரீன் பிளேயெல்லாம் பண்ணியிருந்திருக்காங்க இந்த படத்தில். ஸோ இதே போல் நம்ம சேனலில் மற்ற படங்கள் ரிவ்யூ இருக்க பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.